இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய உண்மையை அதை நம்ம தியானித்தா இன்னைக்கு நேரம் பத்தாது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல வேறொன்றை உயர்த்தி வைத்து வழிபட்டுருவாங்க. ஆண்டவருக்கு அவ்வளோ கோபம் வரும். ஆனால் அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. இந்த கோபம் தயவா மாறணும்னா அது நடுவில் ஒருத்தர் நின்று பரிந்து பேசணும். அன்று இஸ்ரவேலருக்காக நின்றது மோசே, இன்று நமக்காய் நிற்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு இல்லைன்னா இல்லை. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஜனங்களை அழிக்கல. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, யாத்திராகமம் 33வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களிலே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு, அடுத்த வார்த்தை கவனி, உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு உண்மையில இந்த இடத்துல நீங்க போகாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போங்கள். அடுத்து சொல்லுகிறார், நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறேன். கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவான். ஆனாலும் நான் வழியிலே உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவில் செல்ல மாட்டேன். இங்க பாருங்க, கர்த்தர் சொல்லிட்டார். எப்படி சொல்லியிருக்கணும்? நான் வரமாட்டேன், உனக்கு அது கிடைக்கவும் கிடைக்காது சொல்லியிருக்கணும். ஆனா அவர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்ததுனால அவருடைய உண்மையை பார்த்தீங்களா? நீங்க போங்க, நான் தூதன் அனுப்புறேன், நான் வந்தேன்னு அடிச்சிருவேன். ஆண்டவருடைய இன்னைக்கு நமக்கு ஏதாவது நம்ம கையில கிடைத்திருக்குன்னா அது அவருடைய உண்மையினால கிடைத்தது. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் சமூகத்துல நான் நிக்கிறதும் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது அவருடைய உண்மையினால. ஹல்லேலூயா. தாவீது நாட்களிலே தாவீதுக்கு தேவன் பிராமிஸ் பண்ணார், என் கிருபையை விட்டு நான் உன்னை விட்டு உன் குடும்பத்தை விட்டு நான் விலக்க மாட்டேன். தாவீதுக்கு பிற்பாடு சாலமோன் எழும்பினான். சாலமோனை கர்த்தரை விட்டு தூரம் போனான். அதன் பிறகு ரெகொபெயாம் எழும்பினான். ரெகொபெயாமோ இன்னும் துன்மார்க்கமாய் போனதும் கர்த்தர் அந்த இஸ்ரவேல் கோத்திரத்தை 10-2 பிரிக்க ஆரம்பித்தார். யூதா கோத்திரத்தை மாத்திரம் மீதியாக வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய உண்மையினால. யெரொபெயாமுக்கு தேவ மனிதனை கொண்டத வார்த்தையை சொல்லும் போது 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 36, 39 வசனங்களை பார்க்கும்போது, என் நாமம் விளங்கும்படிக்கு நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு என்னாலும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன். 39 இப்படி நான் இந்த காரியத்து நிமித்தம் தாவீதின் சந்ததியை சிறுமைப்படுத்துவேன், ஆகிலும் என்னாலும் அப்படி இராது. இதுதான் தேவனுடைய உண்மை.